نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال الله تعالى أيضا: والسابقون السابقون أولئك المقربون. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஜாஹிதீன்கள், ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரிந்த நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக அல்லாஹுவினுடைய ஆணை கிணங்க அவனை மட்டும் வணங்கி வழிபடுவதற்காக ஜுமா தினத்தினுடைய அளவிலா நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக இறை தூதர் காண்பித்து தந்த வழிகாட்டல் படி ஹுதுபா என்னும் பிரசங்கம் துவங்குவதற்கு முன்பாகவே பள்ளிவாசலுக்குள் வந்து காணிக்கை தொழுகை 2 ரக்காத்தை தொழுதுவிட்டு பிரசங்கத்தை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக என்ற இனிய பிரார்த்தனையோடு, நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். ஊசீக்கும் வ ஈயாய அவ்வலம் பி தக்வல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, சிறார்களே, மனிதன் அழகான படைப்பு மட்டுமல்ல, விசித்திரமான வினோதமான படைப்பும் கூட. மனிதனுக்குள் விசித்திரமான வினோதமான ஆச்சரியமான பல ஏராளமான இயல்புகள் மனிதனுக்குள் புதைந்து கிடக்கிறது.
மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய சில இயல்புகள் அழகானவை, பல இயல்புகள் அசிங்கமானவை. சில இயல்புகள் மனிதனை உயர்த்தும், சில இயல்புகள் மனிதனை தாழ்த்தும், சில இயல்புகள் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று, பல இயல்புகள் வெறுக்கப்படக்கூடிய ஒன்று. இப்படி சாதகமான பாதகமான நல்ல கெட்ட ஏராளமான இயல்பு உடையவனாக மனிதர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. இந்த இயல்பு நம்மிடத்திலே எப்பொழுது வந்து இணைந்து கொண்டது என்று சொன்னால், நாம் குழந்தையாக பிறந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தவுடன் நம் எல்லோரிடத்திலும் ஒரு இயல்பு ஒட்டி கொண்டு விட்டது. இந்த இயல்பு நாம் வளர வளர நம்மோடு இந்த இயல்பும் சேர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. கடைசி வரைக்கும் அந்த இயல்பு நம்மை விட்டும் நீங்காமல் இடம் பெற்று கொண்டே இருக்கிறது. அது என்ன இயல்பு? பொதுவாக எல்லா மனிதர்களும் தங்களுக்கு அருகாமையில் தங்களுக்கு நிகராக சில மனிதர்களை இணைத்து பார்த்து எப்படியாவது அவனோடு நான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று போட்டி மனப்பான்மை கொண்ட ஒரு இயல்பு. எல்லா மனிதர்களும் அவர்களுக்கென்று சில கேரக்டரை ஒதுக்கி வைத்துவிட்டு, அவர்கள் சகோதரர்களாக இருக்கலாம், அண்டை வீட்டுக்காரர்களாக இருக்கலாம், உறவுக்காரர்களாக இருக்கலாம், இவர்கள் சில மனிதர்களை தங்களோடு ஒப்பிட்டு பார்த்து எப்படியாவது வாழ்க்கையில் அவனை விட நான் மேலானவனாக உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் போட்டி போடுகின்ற இந்த மனோபாவம் கிட்டத்தட்ட எல்லா மனிதர்களிடத்திலும் ஒட்டி பிறவாத ஒரு பிறவியாகவே உருவெடுத்திருக்கிறது. சக மனிதன் அவன் என்னை விட ஒரு இன்ச்சு முன்னேறினால், என்னை விட ஒரு இன்ச்சு முன்னேறினால் பொருளாதாரத்திலோ அல்லது வேறு தரத்திலோ, அவனை விட நான் 2 இன்ச்சு முன்னேறணும். என் பக்கத்து வீட்டுக்காரன், என் உறவுக்காரன் என்னை விட ஒரு ஜான் முன்னேறினால் அவனை விட நான் ஒரு முடம் முன்னேற வேண்டும். அவன் ஒரு முடம் முன்னேறினால் நான் அவன் எட்டாத அளவுக்கு முன்னேற வேண்டும் என்ற மனோபாவம் என்ற போட்டி போடுகின்ற முந்தி செல்கின்ற இந்த இயல்பு எல்லா மனிதர்களிடத்திலும் இயல்பாகவே அமைந்திருக்கின்ற ஒன்று.
சிறு குழந்தைகளிடத்திலே பெற்றோர்கள் நீ நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லி வளர்க்கப்படுவதை விட, சின்ன குழந்தைகள்கிட்ட நீ நல்லா படிக்கணும் முன்னேறணும் என்று சொல்லி வளர்ப்பதை விட, நீ அவனை விட உயர்ந்து இருக்க வேண்டும், அவனை விட நீ மேலோங்கியவனாக எல்லா வகையிலும் இருக்க வேண்டும் என்ற இந்த போட்டி மனப்பான்மை நம்முடைய சிறு பிரயாயத்திலே பெற்றோர்களால் நமக்குள் விதைக்கப்படுகிறது. கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல மனிதர்கள் இந்த வாழ்க்கையை அவர்கள் அவர்களுக்காக வேண்டியே வாழவில்லை, மற்றவர்களுக்காக வேண்டி வாழ்கிறார்கள். அவன் வீடு கட்டிவிட்டான், நான் வீடு கட்ட வேண்டும். அவன் வாகனம் வாங்கிவிட்டான், நான் வாகனம் வாங்க வேண்டும். அவன் அவனுடைய பிள்ளைகளுக்கு உயர்ந்த இடத்துல ஆடம்பரமாக திருமணம் முடித்து வைத்திருக்கிறான், அதை விட நான் கூடுதலாக என் மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் முடிக்க வேண்டும் என்று பலர்கள் தங்கள் வாழ்க்கையை தங்களுக்காக வேண்டியே வாழாமல் மற்றவர்களுக்காக வாழுகின்ற இந்த போட்டி மனப்பான்மை எல்லோரிடத்திலும் இயல்பாக அமைந்த ஒன்று. இஸ்லாம் என்னதான் சொல்ல வருகிறது? சக மனிதனை காட்டிலும் நான் உயர்ந்தவனாக போட்டி போட்டு பொருளாதாரத்திலே உயர வேண்டும் என்ற எண்ணம் வரக்கூடாதா? அது தவறா? போட்டி போடுவதை இஸ்லாம் தடை செய்கிறதா? பள்ளிக்கூடத்திலே கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே போட்டி இருந்தால்தானே முன்னேற வேண்டும். ஒரு மாணவன் ஒரு சப்ஜெக்டிலே 80 மார்க் எடுத்து விட்டான், நான் அடுத்த எக்ஸாமில் அதை விட அதிகமான மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இயல்பாக வரத்தானே செய்யும். அவன் 80 எடுத்துட்டான், எனக்கு 50 போதும் அல்ஹம்துலில்லா என்று திருப்தியுடன் இருந்துவிட முடியுமா? அப்போ இஸ்லாம் என்னதான் சொல்லுகிறது? நம்முடைய முயற்சிக்கு இஸ்லாம் முட்டுக்கட்டை போடுகிறதா? நம் முயற்சிக்கு இஸ்லாம் அணை கட்டுகிறதா? போட்டி மனப்பான்மை இருக்கக்கூடாதா என்று சொன்னால் தாராளமாக இருக்கலாம். ஒரு சின்ன வேறுபாடு, நமக்கு புரியிற பாணியில சொல்றதாக இருந்தால், நம்முடைய போட்டி மற்றவர்களை விட நான் உயர்ந்து இருக்க வேண்டும் என்ற சிந்தனை எல்லாம் இந்த உலக விவகாரத்தில் 2G வேகத்திலே சென்றால், மறுமைக்காக வேண்டி நம்முடைய போட்டி 5G வேகத்திலே செல்ல வேண்டும். போட்டி தேவைத்தான். போட்டி இருந்தால்தான் வாழ்க்கையிலே தொழிலிலே எல்லா விஷயங்களிலும் முன்னேற வேண்டும். மார்க்கம் தடை செய்யவில்லை. குர்ஆனிலே நீங்கள் பார்த்தால் ஜும்மாவினுடைய இந்த கடமையை பற்றி வருகின்ற வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்ல். மனிதர்களே, ஜும்மா தொழுகையை நிறைவேற்றப்பட்டு விட்டால் விரைந்து ஓடுங்கள், அப்படியே பரவலாக பூமிக்கு செல்லுங்கள். ஏன் செல்லுங்கள்?
ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லா, நீங்கள் அல்லாஹ்வினுடைய சிறப்பை, ஃபதுலை, பொருளாதாரத்தை தேடுவதற்கு பரவி செல்லுங்கள் என்று குர்ஆன் கூறும். இந்த வசனத்தை தவறாக புரிந்து கொண்டார்களோ என்னவோ தெரியவில்லை. பலர்கள் ஜும்மாவுக்கு பிறகு ஒரு சில நிமிடங்கள் உட்கார்ந்து கொண்டு ஏதாவது துவா செஞ்சிட்டு போலாமே, தொழுகத்து போலாமே என்ற மனோபாவம் இல்லாமல் ஒரு சலாம் குடித்தவுடன் அடுத்த சலாம் திரும்புவதற்குள் நம் காலடி வெளியிலே நோக்கி பயணிக்கிறது. பொருளாதாரத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நீங்கள் நடந்து செல்லுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் நடந்து செல்லுங்கள் என்று குரானிலே அல்லாஹ் பொருளாதார தேடலை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அது தேவைதான், இந்த போட்டி தேவை. அதே நேரத்தில் உங்களுடைய போட்டி மறுமை சார்ந்த விஷயங்களிலே 5G வேகத்திலே இருக்க வேண்டும். என் பக்கத்து வீட்டுக்காரன், என் உறவுக்காரன், என் சகோதரன் 5 வேளை தொழக்கூடியவனாக இருக்கிறானா? அவனை நீங்கள் பார்க்கிறீர்களா? உங்கள் எண்ணத்தில் நீங்கள் தொழுகை இல்லாதவர்களாக இருந்தால் இந்த எண்ணம் வர வேண்டும். அவனை விட நான் இபாதத்தில் பீட் பண்ண வேண்டும், அவனை முந்த வேண்டும் என்ற சிந்தனை ஒரு முஸ்லிம் இடத்திலே அவசியம் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. குர்ஆன் போட்டி போட சொல்லுகிறது. நீங்கள் போட்டி போடுங்கள், நீங்கள் முந்தி செல்லுங்கள். எதில் முந்தி செல்லணும்? சாலையிலே இருசக்கர வாகனத்தில், காரிலே நாம் ஓவர்டேக் என்று ஸ்டைலாக வாங்கி கொண்டு செல்வோமே, அதில் முந்தி செல்ல வேண்டுமா? அல்லாஹ் ஓவர்டேக் செய்ய சொல்லுகிறான். நீங்கள் முந்தி செல்லுங்கள், நீங்கள் விரைந்து செல்லுங்கள். உங்களுக்குள் போட்டி மனப்பான்மை வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் சளைக்காமல் போட்டி போடுங்கள். எதில்? பொருளாதாரத்திலே கொஞ்சம் அடக்கி வாசியுங்கள். மறுமைக்கான விஷயத்திலே நீங்கள் 5G வேகத்திலே, மின்னல் வேகத்தில் கடந்து போட்டி போட்டு செல்லுங்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. குர்ஆனினுடைய அந்த அழகான வசனம் எங்கெல்லாம் அல்லாஹ் பொருளாதார தேடலை பற்றி சொல்லுகிறானோ அங்கே அல்லாஹ் சொல்லுகின்ற வாசகம், கொஞ்சம் நிதானமாக நடந்து போங்க, பூமியிலே அப்படியே ரிலாக்ஸாக போய் பொருளாதாரத்தை தேடுங்க. அப்படின்னா மந்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப உயிரை கொடுத்து பொருளாதார தேடலை நீங்கள் இருப்பதை விட உங்கள் தேடல், மறுமைக்கான உங்கள் தேடல் மிக வேகமாக இருக்க வேண்டும். குர்ஆன் பல இடங்களிலே இப்படியா அல்லாஹ் சொல்லுவான், சாரியு, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் முந்தி செல்லுங்கள், விரைந்து செல்லுங்கள். சாபிகு, நீங்கள் முந்தி செல்லுங்கள், போட்டி போட்டு செல்லுங்கள், ஒருவருக்கொருவர் சளைத்தவர்களாக நீங்கள் இருக்க வேண்டாம் என்று மார்க்கம் கூறுகிறது.
நம் கண் முன்னால் இரண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள். இரண்டு மனிதர்கள் நம் கண் முன்னால் இருக்கிறார்கள். ஒருவர் ஹலாலான உழைப்போடு உழைத்து போதும் என்ற மனசோடு ஒரு வாழ்க்கையை வாழுகிறார், பேணுதலாக தொழுகிறார், வாங்கு சொல்லுவதன் உடனே பள்ளிவாசலுக்கு வராரு, அவரால் முடிஞ்ச தான தர்மங்கள் எல்லாம் செய்கிறார், நல்ல விஷயங்களிலே ஒருத்தர் தன்னை இணைத்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ்கிறார் என்று சொன்னால், இவரை பற்றி நம்மளுடைய கமெண்ட், இப்படிப்பட்ட மனிதரை பற்றி நம்முடைய கமெண்ட், நம்முடைய கருத்து என்னவாக இருக்கும்? பிழைக்க தெரியாத மனிதன், பிழைக்க தெரியாத மனிதன். இன்னொருவர் கொஞ்சம் இபாதத்திலே குறைவு, ஜும்மாவுக்கு வருகிறார், பெருநாளுக்கு வருகிறார், நினைத்தால் தொழுகிறார், பேணுதல் இல்லை, எதுவும் இல்லை, ஆனால் பொருளாதார தேடலிலே முனைப்பு காட்டுகிறார், வீடு கட்டிவிட்டார், வாகனம் வாங்குகிறார், உயர்ந்த அந்தஸ்திலே போய்கொண்டே இருக்கிறார் பொருளாதாரத்திலே என்ற நிலையிலே ஒருவரை பார்த்தால், இந்த இரண்டு பேருக்கும் நம்மளுடைய கமெண்ட் என்னவாக இருக்கும்? முதலில் இருப்பவரை பார்த்து பிழைக்க தெரியாதவர் என்று சொல்லுகிறோம். இரண்டாவது இருப்பவரை பார்த்து இந்த பொருளாதாரத்தை மட்டும் மையமாக வைத்து ஒரு அந்தஸ்தை நோக்கி சென்று கொண்டிருப்பவர்களை பார்த்து பிழைக்க தெரிந்த மனிதன், பிழைக்க தெரிந்த மனிதன் என்று அவனை உயர்த்தி பேசுகின்ற அந்த பண்பு நம்மிடத்திலே இருக்கிறது. ஒரு முஸ்லிம்களிடத்திலே இந்த பண்பு இருக்கக்கூடாது. பொறாமை பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. நீங்கள் பொறாமைப்படுங்கள், பொறாமை உங்ககிட்ட இருக்கணும். எந்த விஷயத்திலே பொறாமைப்பட வேண்டும்? என்னை விட அவன் முந்தி விட்டானே, அவன் என்னை விட செல்வந்தனாக ஆகிவிட்டானே, உயர்ந்த அந்தஸ்திலே வந்து விட்டானே, அவனுடைய கேட்டகிரி கூடிக்கிட்டே போகுது என்ற நிலையில் பொறாமை இருக்கக்கூடாது. இரண்டு விஷயங்களில் மட்டும்தான் இஸ்லாம் பொறாமையை அனுமதித்திருக்கிறது. பொறாமை நம்மளுடைய நன்மைகளை எரித்து கரித்து சாம்பலாக்கக்கூடிய ஒரு மோசமான செயல். ஆனால் ரெண்டு விஷயங்களில் பொறாமை படலாம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதில் ஒருத்தர் கல்வியை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான். நல்ல ஒழுக்கம் சார்ந்த ஒரு கல்வி, பள்ளிக்கூடத்தில் படித்து ஒழுக்கம் சார்ந்த ஒரு கல்வி, மார்க்கத்தை பற்றி உள்ள புரிதல் அவரிடத்த இருக்கு அப்படின்னா அவரை பார்த்து பொறாமைப்படலாம். இதோ இங்கே வந்திருக்கக்கூடிய சிறார்கள், இந்த சிறார்களுக்கு மத்தியிலே படிப்பிலே போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம். இந்த சிறுவர்களில் யாராவது ஹாஃபிலாக இருந்தால் கண்டிப்பாக இருப்பாங்க. சில ஜும்மாக்கள் கூட இந்த மாணவர்கள் தொலை வைத்திருக்கிறார்கள். இதை பார்த்து, ச்சே, எனக்கு குரானில் பற்றி எதுவும் தெரியலையே, ஒரு குரானையே மனப்பாடம் செய்திருக்கிறானே, எனக்கு ஒரு 5 சூறாவாவது தெரிய வேணாமா, குறைந்தபட்சம் ஒரு பெரிய சூறாவாவது என்னுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டாமா என்ற இந்த போட்டி பொறாமை கல்வி விஷயத்திலே மார்க்கம் அனுமதித்திருக்கிறது.
அடுத்து யார் மீது பொறாமை கொள்ளலான்னா, ஒருத்தருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறார். இந்த செல்வத்தை தனக்கும் தன் குடும்பத்திற்கு மட்டும் வைத்து செலவு செய்து கொண்டு ஃபில்டர் செய்யப்பட்ட கஞ்சனாக வாழ்பவனை தவிர்த்து விட்டு, செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நல்ல பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார், அதே சமயத்தில் கொடை வள்ளலாக இருக்கிறார், கேட்பவர்களுக்கெல்லாம் நியாயமான முறையிலே பரிசீலனை செய்து உதவி செய்கிறார், இரத்த பந்தங்களை உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து நிறைய உதவி மனப்பான்மை மனோபாவத்தோடு வாழ்கிறார். இவரை பார்த்து பொறாமைப்படலாம். இவனுடைய செல்வம் எப்படி சதகாக்களுக்கு பயனளிக்கிறது, இவனுடைய செல்வம் ஜக்காத்துக்கு பயனளிக்கிறது, இதே போல எனக்கு வசதி வந்தால், எனக்கு வசதி வர வேண்டுமே, அப்படி வந்தால் நானும் தர்மம் வழங்குவேனே, நானும் தான தர்மம் வழங்குவேனே, நானும் கொடைவள்ளலாக மாறுவேனே, இறை நெருக்கத்தை பெறுவேனே என்று இரண்டு விஷயத்தை தவிர, அவன் வீடு கட்டிவிட்டான், அவன் உயர்ந்து விட்டான், அவன் வாகனம் வாங்கிவிட்டான், அவன் ஆடியிலே வருகிறான், அவன் அம்மாவாசையிலே வருகிறான், அவன் இதில் வருகிறான், அவன் KTM bike வாங்கிட்டான், இதை பார்த்து ஒரு மூமின் பொறாமைப்படவே கூடாது. இந்த இரண்டு இடம் மட்டும்தான் மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. ஒன்று கல்வி. இந்த கல்வியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அதை சரியான முறையிலே பயன்படுத்தி ஒழுக்க சீலனாக வாழ்கிறான், இவனை பார்த்து பொறாமைப்படலாம். அல்லது இன்னொரு நபர் செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அந்த செல்வத்தை தான தர்மங்கள் செய்து அவர் வாழ்கிறார். இந்த இரண்டை தவிர மற்ற எந்த விஷயத்திலும் போட்டியும் பொறாமையும் இருக்கக்கூடாது. அப்படி போட்டி போடுவதாக இருந்தால் குர்ஆன் சொல்லுகிறது, ஃபல் யதனா ஃபசில் முத்தனா ஃபிசூன், போட்டி போடுபவர்களே உங்களுடைய போட்டி உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்து காட்டுவதிலே இருக்க வேண்டாம், சொர்க்கத்தை அடைகின்ற விஷயத்திலே இருக்க வேண்டும். உன் உறவுக்காரன் 5 வேளை தொழுகிறானா, அவனை நீ முந்தி செய்து சென்று தஹஜ்ஜத் தொழுபவனாக நீ மாற வேண்டும். உன் உறவுக்காரன் உன் சொந்தக்காரன் சில லட்சங்களை தர்மம் செய்கிறானா, சில ஆயிரங்களை தர்மம் செய்கிறானா, அவனை விட நான் முந்தி தர்மம் செய்வேன் என்று வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக மாற வேண்டும். இப்படி போட்டி, நம்மளுடைய போட்டி மார்க்கம் அனுமதித்திருக்கிற இந்த போட்டியும் பொறாமையும் மார்க்கம் அனுமதித்திருக்கின்ற எல்லைக்குள் நம் வாழ்க்கை அமையும் என்று சொன்னால் நாம் செல்லுகின்ற பாதை சுவன பாதை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் எஞ்சி இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை நல்ல விஷயங்களில் போட்டி போட்டுக்கொண்டு ஒருவருக்கொருவர் ஒத்தாசையோடு ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு நன்மைகளை விரைந்து செல்கின்ற நல் பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்தருள்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين. இன்றைய ஜும்மாவினுடைய முதல் அமர்வில் மனிதன் சக மனிதனை ஒப்பிட்டு பார்த்து எல்லா மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரே லட்சியமாக ஒன்றை கொண்டு தான் வாழ்கிறார்கள். மற்றவனை விட எல்லா வகையிலும் நான் மேம்பட்டு இருக்க வேண்டும், எந்த வகையிலும் என்னோடு யாரையும் அவர்கள் என்று சில கேட்டகரியை வைத்துக்கொண்டு சில மனிதர்களை அவர்கள் தங்களுக்குள் இணைத்து பார்த்து அவனோடு நான் உயர்ந்திருக்க வேண்டும். ஒரு ஆடை வாங்குவதாக இருந்தாலும் கூட நமக்கு பிடித்திருக்கிறது நாம் வாங்குகிறோம் என்ற நிலையெல்லாம் போய் மற்றவர்கள் பார்த்து அதை ரசிக்க வேண்டும், இது என்ன ரேட்டுன்னு கேட்கணும். சில சகோதரர்களை பார்க்கிறேன், கிட்டத்தட்ட பிராண்டட் பைத்தியங்களாக அடைகிறார்கள். எது எடுத்தாலும் பிராண்டட், எது எடுத்தாலும் பிராண்டட். சாதாரண ஒரு 1000 ரூபா 1500 ரூபா ஷர்ட்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, எல்லாம் branded. Shoe branded, perfume branded, பல் துலக்கிற பிரஷ்ஷிலிருந்து எல்லா முசீபத்துகளும் பிராண்டடாகவே அவர்கள் அலைகிறார்கள். பிராண்டட் பைத்தியங்கள். நானும் கூட விளையாட்டுக்கு கேட்பேன், மௌத்தானதற்கு பிறகு கஃபனையும் பிராண்டடிலே பார்ப்பீர்களா என்று. இப்படி இது நான் ஒரு குற்றமாக சொல்லவில்லை. மற்றவர்களை பார்த்து ஏதாவது ஒரு வகையில் நாம் மற்றவங்களை பீட் பண்ணி வாழணும். காஸ்ட்லியான ஷர்ட்டு, காஸ்ட்லியானது, இப்படி மற்றவர்களுக்காக வேண்டிய வாழ்கின்ற இந்த மனோபாவம் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. உன் வாழ்க்கையை உனக்காக வேண்டி வாழ். அப்படி நீ மற்றவர்களை பார்த்து நீ போட்டி போட்டு முன்னேறணும்னா நன்மையான விஷயங்களிலே முன்னேறு. உன் பக்கத்தில் உன் ஃப்ரெண்டு 5 வேளை தொழுகிறானா, நீங்கள் போட்டி போடுங்க, 5 வேளை தொழுகணும். பாங்கு சொல்வதற்கு அவர் பாங்கு சொல்கிறாரா, போட்டி போட்டுக்கொண்டு பாங்கு சொல்லுவாருங்கள். இப்படி எல்லா விஷயங்களிலும் நன்மையான விஷயங்களிலே போட்டி போடுங்கள், பொறாமைப்படுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. நான் சில கேள்விகளை நமக்குள் நாம் கேட்டுக்கொள்வோம். நாம் எதற்கெடுத்தாலும் மற்றவர்களை முந்த வேண்டும் முந்த வேண்டும் போட்டி போட்டுக்கொண்டு அலைகிறோமே, நாம் என்ன சாதிக்கப் போகிறோம்?
கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என் பக்கத்து வீட்டுக்காரனை விட ஒரு ஜானாவது என் வீடு பெருசாக இருக்கணும். கட்டி விட்டீர்கள், சந்தோஷம், அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவனுடைய வாகனத்தை விட என் வாகனம் ஹைடெக்காக இருக்கணும், வாங்கி விட்டீர்கள், சந்தோஷம். அவனுடைய பேங்க் பேலன்ஸை விட என் பேங்க் பேலன்ஸ் கூட இருக்கணும், மகிழ்ச்சி. இது எல்லாம் முடிந்து விட்டது. நீங்கள் இந்த போட்டியை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? உங்களுடைய ஆசை எப்பொழுது முடிவுக்கு வரும்? எப்பொழுது முடிவுக்கு வரும்? நமக்கென்று ஒரு வீட்டிலே கொண்டு போய் இறந்ததற்கு பிறகு தள்ளி விடுவார்கள். நம் வாயில் மண் போட்டால்தான் நம் ஆசைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்போ நமக்கென்று ஒரு அலாட் செய்யப்பட்டு ஒரு வீடு தரப்படும். அந்த வீட்டில் இந்த உலகத்தில் நீங்கள் போட்டி போட்டு கொண்டு மற்றவர்களுக்கு காமிக்க வேண்டும் என்ற ஒரு டாம்பீக வாழ்க்கை வாழ்ந்த அந்த நிலையெல்லாம் அங்கே பயனளிக்காது. அங்கு ஒன்னே ஒன்றுதான் பயனளிக்கும். குர்ஆன் சொல்லுகிறது, வஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன், நன்மையில் முந்தியவர் முந்தியவரே. ஆகையால் அன்பு உறவுகளே, நம் வாழ்க்கை குறுகிய கால வாழ்க்கை. இஸ்லாம் நமக்கு முயற்சிக்கு தடை போடவில்லை. முயன்ற அளவுக்கு நாம் முயற்சி செய்து நம் வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி கொள்ளலாம், தப்பில்லை. அதே நேரத்தில் மற்றவர்களை பார்த்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை செதுக்க வேண்டும் என்று சொன்னால், மற்றவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நன்மைகளை பார்த்து நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவன் சாலிகானவனாக இருக்கிறானா, நான் அப்படி மாறணும். அவன் பொய் பேசாமல் இருக்கிறானா, அப்படி நான் மாறணும். இந்த நன்மைக்குள் போட்டி போடுகின்ற விஷயத்தில் மார்க்கம் சிகப்பு கம்பளத்தை விரித்து வரவேற்கிறது. போட்டி போடுங்கள் என்று சொல்கிறது. ஆம், நன்மைக்கு நன்மையிலே முந்துவோம், அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்பிற்குரியவர்களே, வழக்கம் போல உள்ள அறிவிப்பு தான். நம்மளுடைய பள்ளிக்கான விஸ்தீரண பணிக்கான அந்த உதவிகளை தாராளமாக செய்யுங்கள். நாளை மகரிபுக்கு பிறகு நமது பள்ளியில் வைத்து சன்மார்க்க நிகழ்ச்சி நடைபெறும். ஆண்களும் பெண்களும் திரளாக கலந்து கொள்ளுங்கள்.